போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய உயிரை தட்டி எழுப்பி கொடுங்க கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டுவா. அவனுக்கு சொல்றதை விட இவங்களுக்கு சொல்லிருக்கோம்.
கூப்பிட்டாங்களோ?
எக்காவா யாருக்கு சுகம் இல்லை?
அவன் எவ்வளோ நேரம் கூப்பிட்டாங்க, நீ வரல வரல.
பொண்ணுக்கு
எவ்வளோ நேரம் கூப்பிட்டு முன்னே கூப்பிட்டு
நான் முதல்ல சொன்ன ரெக்கார்டுக்கு இப்போ வாரியோ பிறகு கூப்பிடுறேன். என்ன கால் வந்துட்டுவா.
எங்கே வாங்க எங்கே வாங்க.
மனமேவும் ராஜகுமாரன். ஆமா, அழாம உட்கார்ந்தா தான் நான் சொல்றது உன்னுடைய ஆழ் மனதுல பதியும். நீ அழுதுகிட்டு இருந்தானா உணர்ச்சி வேறு பக்கம் இருக்கும். நான் சொல்றது காதுல விழாது. கண்ணை மூடி என்ன மட்டும் ஒரு ஐந்து நிமிடங்கள் நினைச்சுக்கா.
இது இது எந்த ஊர்? எந்த ஊர்? ஊர் எந்த ஊர்?
புத்தி மாறி மாறி பேசுறாளா உன் மாமியா? ரத்தங்கள்லாம் ஸ்டக்காகி நிக்குதே, அதெல்லாம் சரியாகுமான்னு கொஞ்சம் கேட்கறேன். கண்ணை மூடு பார்ப்போம். திங்கக்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பது வரை கொஞ்சம் நேரங்கள் போதாது மகளே. இந்த கனியை கொண்டு போய் வை. அடுத்த வாரம் என்னைய வந்து பார். வெற்றியா சொன்ன வார்த்தையை புரிஞ்சியா? என்ன சொன்ன? மதியம் பன்னிரெண்டே முக்கால் வரை நேரங்கள் போதாது. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கொடைக்கானல், கோயம்புத்தூர் அடுத்து கூப்பிடுவோம்பா. கொடைக்கானல் வேண்டாம் வேண்டாம் கொடைக்கானல் முத்தமிழ் கொடைக்கானல்னா சொன்ன உடனே வந்துட முடியுமா? நான் சொல்ல வேண்டாமா? சொல்ல வேண்டாமா? வத்தலக்குண்டு வழியா கொடைக்கானல் பகுதியில் யார் இருக்கா? நீங்க வத்தலக்குண்டு வழியா? பழனி வழி கொடைக்கானல் யார் இருக்கா? ஏன்னா ரெண்டும் இரு துருவங்கள். இப்படி போனா இப்படி, இப்படி போனா இப்படி வரும். வத்தலக்குண்டு வழி. சரி, உடம்புக்கு சரியில்லை உயிரெழுப்பித்தான்னு காட்டு வந்தது யாரு? யாருக்குமா சுகம் இல்லை? உங்க அப்பனுக்க காலில் வந்துட்டு வா. கொடைக்கானலா? கால் வலிக்கோ? நம்ம வைத்தியர் வரலையே. ரெண்டு முறை கொடுக்குற காலு.
அது அது உனக்கு தான் தெரியும்.
மனதை சாமிகிட்ட கொடுக்குற பேமவளை யாரை ஏமாத்துற? சும்மா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆ, இப்பந்தான் கரெக்ட். வாங்க,
மூடி கிடக்கு.
உட்கார். ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தேன், சிடி ஸ்கேன் பார்த்தேன். சிடி ஸ்கேன் பார்த்தீங்களா நீங்க? முதுகெலும்பு பக்கம் வலி இருக்குன்னு சொன்னாங்க. அதில் சவ்வு கொஞ்சம் நஞ்சு இருக்குன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்தீங்களா? இல்லை ஒன்றுமே இல்லை, நார்மலாக இருக்குன்னு சொன்னதாக கதை வருது. யார்கிட்டையும் சொல்லலை. மற்றவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்க, பாதிச்சிருக்கோம்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் மறைச்சிக்கிட்டீங்க, அப்படித்தானே? கால் அதை என்கிட்ட மறைக்க முடியுமா? உங்களோட பெரிய ஸ்கேன் நான் வச்சிருக்கேன். இல்லையா? எழுப்பிடலாம், கவலைப்பட வேண்டாம், அசத்திடலாம், வண்டி ஓட்டுவான், நல்லா நடப்பான். இதை விட உனக்கு என்ன உத்தரவு வேணும்? உங்க அப்பனை எழுப்பி தந்துருந்தேன். என்ன இது யாரு? நீ உங்க அப்பனை எழுப்பி தந்துருந்தேன், உடம்ப நல்லா ஆக்கிறதேன். இன்னும் ஒன்பது வருஷத்துக்கு பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு மருத்துவத்தால குணமாக்கிடுவோம். கொஞ்சம் கிரகங்கள் சரி கிடையாது. உங்க அம்மையை விட்டுட்டு இன்னும் சில நட்புகள் அவருக்கு கொஞ்சம் இருக்கு, புரியுதா? அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அவன் நல்லா இருந்தா நமக்கு போதும். உங்கள்ட்ட கணக்கு சரியா காட்ட மாட்டானே பண விஷயத்துல. நம்ம உண்மைதானம்மா? அதனால உனக்கும் வாழ்க்கை நல்லா நல்லா அமைச்சு தந்துடுறேன். அவனை நல்ல ஸ்திரமா எழுப்பி தந்துடுறேன். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், வியாழக்கிழமைக்குள் கூட வீட்டுல கிங்காங்க மாதிரி இருப்பான். ஓ நல்லா இருக்கும். காசு பணம் வச்சுக்காப்ல இந்த கஷ்டத்தை தீர்த்துருவோம். நல்லா இருக்கும் மகளே, ஐஸ்வர்யமா இருக்கும். அதே கொடைக்கானல் எல்லை தான் வைத்திருக்கிற வியாபார ஸ்தாபனத்தை பற்றி கேட்க வந்தவங்க. நீ வியாபார ஸ்தாபனம் வச்சிருக்கியா அண்ணே? என்ன தொழில் பார்க்குறீங்க? சரி உட்காருங்க. அது ஒரு வியாபாரம் தானே, அதுக்கு ஆபீஸ் போடல அப்போ. என்ன கொடைக்கானலா? கொடை ரோடு வேற, கொடைக்கானல் வேற. நான் எம்ஏபி படிச்சேன், எம்ஏ எம்பி படிச்சேன். புரியுதா? பொறுமையா இருங்க. ஏய், கால விட்டுவாப்ல. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் அண்ணன் பொண்டாட்டியை திருத்தணுமா, உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணுமா? அப்ப அதை பத்தி கவலைப்பட மாட்டியே. கால் வந்துருவா என் செல்லம். ஒரே கேள்வியில் உன்னை மடக்கிறதுக்கு தானே வந்தது.
உன் புருஷன் நாலேஜ் இல்லாமலே உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்கு என்ன செய்யலாம்?
இல்லைங்க சாமி, எங்கள் வீட்டுக்காரர் வேணும்.
வீட்டுக்காரர் வேணும், மாத்தி கொண்டு வரணுமா?
ஆமாம், நீங்கள் மாற்றி கொண்டு வரணும்.
அப்ப அவளை என்ன செய்ய?
இந்த ஆலயத்துக்கு கொண்டு வாங்க.
ஏய், அவளை என்ன செய்ய?
அது எனக்கு தெரியாது.
அப்ப அவளும் வந்து கல்யாணத்துக்கு வரலாமா? ரெண்டு பொண்டாட்டியோட நிக்க சொல்லு.
அது நீங்கள் தான் சொல்லணும்.
அட்ரா சக்க முடி, குடும்பத்தை ஒன்னாக்கி கல்யாணத்தை முடிக்கலாம். வெற்றி ஆகிட்டார் கருப்பசாமிக்கு.